ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. அல்லேலூயா, ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. துதிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், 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 ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஆவியான தேவாதி தேவனே, எங்களை ஆட்கொள்ள வர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம்.
மகாபரிசுத்தரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
உம்முடைய தெய்வீக அன்பினால் எங்களை நிரப்ப வேண்டுமாய் ஜெபிக்கிறோம்.
வார்த்தையுள்ளவரே ஸ்தோத்திரம், ஆச்சரியமுள்ளவரே ஸ்தோத்திரம்.
உம்முடைய பரிசுத்த அக்கினியினால் எங்களை நிரப்பும் கர்த்தாவே.
ஒருவராய் பல அதிசயங்கள் செய்பவரே உம்மை துதிக்கிறோம்.
உம்முடைய தெய்வீக கிருபையினால் எங்களை நிரப்ப வேண்டுமாய் ஜெபிக்கிறோம்.
அன்பனே ஸ்தோத்திரம், அன்பனே ஸ்தோத்திரம், ஆவியுள்ள அதிசயமே ஸ்தோத்திரம். கண்மலை காப்பவரே ஸ்தோத்திரம்.
இந்த நேரத்தில் உம்முடைய தெய்வீக வல்லமை ஊற்றப்படும்படியாக ஜெபிக்கிறோம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி.
ஊற்றுங்க, ஊற்றுங்க, உம்முடைய தெய்வீக வல்லமையை ஊற்றுங்க கர்த்தாவே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
இயேசுவே, இயேசுவே, இந்த இடம் முழுவதும் அதிரும்படியாக உம்முடைய தெய்வீக வல்லமை ஊற்றப்படும்படியாக ஜெபிக்கிறோம்.
துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ராஜா. ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா, ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்.
இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே.
நன்றி இயேசுவே.
இயேசுவே, எங்கள் அன்பான தேவாதி தேவனே, ஒவ்வொரு நொடி பொழுதும் உம்முடைய தெய்வீக கரத்தினால் கரம் பிடித்து வழிநடத்தி வருகின்ற கிருபைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். இயேசுவே, வல்லமையான தேவாதி தேவனே, இந்த நேரத்திலே உம்முடைய தெய்வீக வல்லமையை இங்கு அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொருவர் மேலும் ஊற்றும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பும்படியாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இறை வார்த்தையை கேட்க வாஞ்சையோடு காத்திருக்கின்ற ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய தெய்வீக அன்பு ஊற்றப்படும்படியாக ஜெபிக்கிறோம் சுவாமி. இயேசுவே, இந்த நற்செய்தியை பறைசாற்றவிருக்கின்ற என்னை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும் இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய இறை செய்தியாக கடவுள் அன்பாய் இருக்கிறார் என்ற தலைப்பிலே நற்செய்தியை பறைசாற்றவிருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
1 யோவான் 4ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கடவுள் நம்மிடம் கொண்டுள்ள அன்பை அறிந்துள்ளோம், அதை நம்புகிறோம். கடவுள் அன்பாய் இருக்கின்றார். அன்பில் நிலைத்திருக்கிறவர் கடவுளோடு இணைந்திருக்கிறார், கடவுளும் அவரோடு இணைந்திருக்கிறார்.
Praise the Lord.
Praise the Lord. பிரியமானவர்களே, கடவுள் அன்பாயிருக்கின்றார். அன்பில் நிலைத்திருக்கின்றவர்கள் கடவுளோடு இணைந்திருக்கின்றனர். கடவுளும் அவர்களோடு இணைந்திருக்கின்றார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, கடவுள் மோசே வழியாக நமக்கு 10 கட்டளைகளை கொடுத்திருக்கின்றார். அதை 2 கட்டளைகளாக சுருக்கி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கின்றார். முதலாவதாக, உன் கடவுளாகிய ஆண்டவரை முழு இதயத்தோடும் முழு மனதோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் அன்பு கூர்வாயாக. இரண்டாவதாக, உன் மீது அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர்கள் மீதும் அன்பு கூர்வாயாக என்பதாகும். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இந்த 2 கட்டளைகளையும் நீங்கள் கடைபிடித்து கடவுளையும் உங்களுக்கு அடுத்திருப்பவர்களையும் அன்பு செய்தீர்கள் என்றால் அவருடைய அன்பை உங்களால் அனுபவிக்க முடியும். கடவுள் அன்பாயிருக்கின்றார். அன்பில்லாதோர் கடவுளை அறிந்து கொள்ள முடியாது. Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, கடவுளுடைய சாயலாக படைக்கப்பட்ட எல்லா மனிதர்களையும் நீங்கள் அன்பு செய்யும் போது கடவுளையே அன்பு செய்கின்றீர்கள் என்பதை மிக தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். ஆகவேதான் மிக சிறியோராகிய என் சகோதர சகோதரிகளில் ஒருவருக்கு நீங்கள் செய்யும் போதெல்லாம் அதை எனக்கே செய்தீர்கள் என்று கூறுகின்றார் நம் ஆண்டவராகிய கடவுள். பிரியமானவர்களே, ஏழைகள், அனாதைகள், விதவைகள், கைவிடப்பட்டோர், சமுதாயத்திலே புறம் தள்ளப்பட்டோர், புறக்கணிக்கப்பட்டோர், பிற மதத்தினர், பிற மொழியினர் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் தெய்வ பயத்தோடும் பரிசுத்தத்தோடும் தெளிந்த புத்தியோடும் அன்பு செய்யுங்கள். ஏனெனில் நீங்கள் கடவுளின் சாயலாக படைக்கப்பட்ட மக்களை அன்பு செய்யும் பொழுது நீங்கள் அவருடைய அன்பை அனுபவிக்க முடியும், அவரோடு இணைந்திருக்க முடியும். மகிழ்ந்து களி கூறுங்கள். ஏனெனில் கிறிஸ்துவின் அன்பிலிருந்து உங்களை யாராலும் பிரிக்கவே முடியாது. Praise the Lord.
Praise the Lord.
கிறிஸ்துவின் அன்பினின்று நம்மை பிரிப்பவன் யார்? நம்மை பிரிப்பவன் யார்? கிறிஸ்துவின் அன்பில் நின்று நம்மை பிரிப்பவன் யார்? நம்மை பிரிப்பவன் யார்? Praise the Lord.
Praise the Lord.
ரோமேருக்கு எழுதிய திருமுகம் 8ஆம் அதிகாரம் 35வது வசனம் மற்றும் 38லிருந்து 39 முடிய உள்ள வசனங்களை வாசிக்க கேட்போம்.
கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கக்கூடியது எது? வேதனையா, நெருக்கடியா, இன்னலா, பட்டினியா, ஆடையின்மையா, இடரா, சாவா? எதுதான் நம்மை பிரிக்க முடியும்?
ஏனெனில் சாவோ வாழ்வோ வானதூதரோ ஆட்சியாளரோ நிகழ்வனவோ வருவனவோ வலிமை மிக்கவையோ உன்னதத்தில் உள்ளவையோ ஆழத்தில் உள்ளவையோ வேறெந்த படைப்போ நம் ஆண்டவர் கிறிஸ்து இயேசுவின் வழியாய் அருளப்பட்ட கடவுளின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கவே முடியாது என்பது என் உறுதியான நம்பிக்கை.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே கடவுள். அவரே விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதி. உண்டானது எல்லாம் அவராலே உண்டானது, அவரால் அன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை என்ற சத்தியத்தை அறிந்து விசுவசித்து அவரை ஒருவரையே ஆராதித்து அவர் ஒருவருக்கே நீங்கள் பணிவிடை செய்தால் ஆண்டவருடைய அன்பை நீங்கள் நிறைவாக பெற்றுக்கொள்ளலாம். கட்டளைகளை கடைபிடித்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து அதிகாலையில் எழுந்து துதித்து இறை வார்த்தையை வாசித்து தியானித்து அதை வாழ்வாக்கும் போது கடவுள் உங்களை நிறைவாக அன்பு செய்கின்றார். பிரியமானவர்களே, பாவ வாழ்க்கை வாழ்பவர்கள் பாவத்தை விட்டு மனமாறி பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு முழு உள்ளத்தோடு ஆண்டவரை தேடி வரும்போது ஆண்டவர் உங்களை இன்னும் அதிகம் அதிகமாக அன்பு செய்கின்றார். ஏராளம் இரக்க செயல்களை செய்து தான தர்மங்களையும் செய்பவர்களையும் உங்களிடம் இருப்பவற்றை இல்லாதவர்களிடம் பகிர்ந்து கொடுப்பவர்களையும் ஆண்டவர் இன்னும் அதிகம் அதிகமாக அன்பு செய்கின்றார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் அன்பு ஆழம், அகலம், நீளம், உயரம், எல்லை காணா அன்பு. அந்த அன்பை நீங்கள் ஒரே ஒரு முறை அனுபவித்து விட்டீர்கள் என்றால் அந்த அன்பிலிருந்து பிரிந்து செல்ல உங்களால் முடியவே முடியாது. கிறிஸ்துவின் அன்பிலிருந்து உங்களை எதுவுமே பிரிக்க முடியாது என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, ஆயிரம் ஆயிரம் துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் விபத்துக்களும் வேதனைகளும் வந்தாலும் கிறிஸ்துவின் அன்பிலிருந்து உங்களை எதுவாலும் பிரிக்கவே முடியாது. வாழ்ந்தாலும் செத்தாலும் ஆண்டவருக்கே என்ற வீர முழக்கத்தோடு நற்செய்தியை பறைசாற்றுவீர்கள். இயேசுவே ஆண்டவர் என்று வாயார அறிக்கையிடுவீர்கள். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அதை மகிழ்ச்சியோடு தாண்டி செல்வீர்கள். இயேசுவின் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் உயிரை கொடுக்கவும் நீங்கள் ஆயத்தமாக இருப்பீர்கள். எந்த மனிதராலும் எந்த பிரச்சனையாலும் உங்களை கிறிஸ்துவின் அன்பிலிருந்து பிரிக்கவே முடியாது என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். சாத்தானாலும் தீய சக்திகளாலும் உலகத்தாலும் உடல் ஆசைகளாலும் உங்களை கிறிஸ்துவின் அன்பிலிருந்து பிரிக்கவே முடியாது. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
யார் பிரிக்க முடியும் நாதா உங்கள் அன்பிலிருந்து தேவா? யார் பிரிக்க முடியும் நாதா உந்தன் அன்பிலிருந்து தேவா? Praise the Lord.
Praise the Lord.
யோவான் 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவிற்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய கடவுள் மனுக்குலத்தின் மீது கொண்ட பேரன்பினால் தன் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வை பெறும்பொருட்டு அந்த மகனையே உலகிற்கு அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். பிரியமானவர்களே, மனுக்குலம் பாவத்திலே மூழ்கி கிடந்த போது மனுக்குலத்தை பாவத்திலிருந்து மீட்பதற்காக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விண்ணக அரியணையை விட்டு மண்ணுலகிற்கு வந்தார். மனுக்குலத்தின் மீது கொண்ட பேரன்பினால் சிலுவையிலே மரித்து உயிர்த்து பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த மக்களை மீட்டெடுத்தார். தாம் இரத்தம் சிந்தி மீட்டெடுத்த மக்கள் மீண்டும் விண்ணகம் போய் சேரும் வரை அவர் என்றென்றுமாக உயிரோடு நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
நம்மை படைத்தவரும் உருவாக்கியவரும் இரத்தம் சிந்தி மீட்டவரும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. அவரை முழு உள்ளத்தோடு நீங்கள் ஆராதியுங்கள். பாவமில்லா பரிசுத்த வாழ்க்கை வாழுங்கள். இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்குங்கள். இயேசுனுடைய நாமத்தை கூவி அழைத்து ஜெபியுங்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பு நிலையானது, மாறாது, உறுதியானது. Praise the Lord.
Praise the Lord.
ஏசாயா 54ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
மலைகள் நிலை சாயினும் குன்றுகள் இடம் பெயரினும் உன் மீது நான் கொண்ட பேரன்போ நிலை சாயாது, என் சமாதான உடன்படிக்கையோ அசைவுறாது என்கிறார் உனக்கு இரக்கம் காட்டும் ஆண்டவர்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, ஆண்டவருடைய அன்பு நிலையானது, என்றுமே மாறாதது. நடந்த ஒரு நிகழ்வு. ஒரு இளைஞனும் ஒரு இளம் பெண்ணும் 5 வருடங்களாக காதலித்து உனக்கு நான் எனக்கு நீ, இல்லை என்றால் மரணம் என்ற தீர்மானத்தோடு வாழ்ந்து வந்தார்கள். திருமண நாள் நெருங்கிய போது அவர்களுக்குள் சந்தேக பேய் தலைவிரித்து ஆட அவர்களுடைய 5 வருட காதல் முடிவுக்கு வந்தது. பிரியமானவர்களே, நொடிக்கு நொடி மாறி போகும் மனிதர்களை போன்றவர் அல்ல நம் ஆண்டவராகிய கடவுள். அவருடைய அன்பு நிலையானது, என்றுமே மாறாதது. நாம் பாவம் செய்து அவரை விட்டு விலகி சென்றாலும் அவர் நம்மை விட்டு ஒருபோதும் விலகி செல்லவே மாட்டார்.
நீங்கள் காணாமல் போனால் அவர் தேடி கண்டுபிடிப்பார். ஓடி போனால் தடுத்து ஆட்கொள்வார். உதறி சென்றால் மார்போடு அணைத்து கொள்வார். துள்ளி குதித்தால் தோள் மீது சுமந்து கொள்வார். உங்களுடைய பெற்றோருடைய அன்பை விட, உற்றார் உறவினர்களின் அன்பை விட, ஓராயிரம் நண்பர்களின் அன்பை விட நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பு மேலானது, நிலையானது, என்றுமே மாறாது. Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நாம் வாழ வேண்டும் என்பதற்காக நமக்காக தன் ஜீவனை கொடுத்தவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரை முழு உள்ளத்தோடு அன்பு செய்யுங்கள். பாவமில்லா பரிசுத்த வாழ்க்கை வாழுங்கள். நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்வீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமென்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
வாருங்கள் ஜெபிப்போம். அன்பே உருவான நல்ல இயேசுவே, அன்புக்காக ஏங்கி நிற்கின்ற மனுக்குலத்தை உமது அன்பினால் நிரப்பும் கர்த்தாவே. இயேசுவே, அன்புக்காக ஏங்கி அது கிடைக்கப்பெறாத நிலையில் துணிச்சலோடு பாவத்துக்கு மேல் பாவம் செய்து கொண்டிருக்கின்ற எல்லோரையும் உமது அன்பினால் நிரப்பி அவர்கள் மனம் மாறி உம்மிடம் வந்து சேரக்கூடிய அருளையும் ஆற்றலையும் தாரும். இயேசுவே, கிருபையும் இரக்கம் நிறைந்த தேவாதி தேவனே, எங்கள் ஒவ்வொருவரையும் உமது அன்பில் நிலைத்திருக்கும் பாக்கியத்தை கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். நித்திய வாழ்வை உரிமையாக்கி கொள்ளும் அருளையும் எங்களுக்கு தந்தருளும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
Amen. Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.